ஸோ TNEB தமிழக மின்சார வாரியத்திலேருந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா சர்க்குலர் வந்து எஸ்டர்டே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டோட்டல் வேக்கன்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வேக்கன்சி வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு டென்த்து, ஐடிஐ எல்லாம் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு டிஎன்இபியில் நானூறு வேக்கன்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் அறுநூற்றி ஐம்பது வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லாம் அப்ளை பண்ணோம். அதே போல் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கள உதவியாளர் போஸ்ட்டு டிஎன்இபிலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்க்குலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் நெக்ஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு டென்த்து, அதுக்கப்புறம் ஐடிஐ, எனி டிகிரி பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்லாம் அப்ளை பண்ணலாம். இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா களப்பிரிவில், ஸோ கள உதவியாளர் பிரிவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து முப்பத்தெட்டாயிரம் வேக்கன்சி இருக்குது. அந்த முப்பத்தெட்டாயிரம் வேக்கன்சியில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வேக்கன்சி தான் இந்த டைம் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ தமிழக மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வேக்கன்சியில் வந்து இப்போ வந்து technical assistant post, assistant engineer post, field assistant post இந்த வேக்கன்சிலாம் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் மேலும் நானூறு உதவி பொறியாளர், ஆறுநூறு தொழில்நுட்ப உதவியாளர். ஸோ தொழில்நுட்ப உதவியாளர்னால் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, கள பணியாளர். ஸோ இந்த கள பணியாளர்னால் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டு தேர்வு செய்யப்பட உள்ளனர் என்று அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்த்து அதுக்கு மேலே யார் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.